கோவையில் பிக்கி ஃப்ளோ சார்பில் ஃப்ளோ பஜார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு நாள் கண்காட்சி மற்றும் விற்பனை துவக்கம். இந்திய தொழில் வர்த்தக சபை அமைப்பின் பிரிவின் மகளிர் அமைப்பான பிக்கி ஃப்ளோவின் தலைவர் அபர்ணா சுங்குவின் தலைமையின் கீழ் இயங்கி வரும் கோவை பிக்கி ஃப்ளோ மகளிர் தொழில் முனைவோர் கொண்டாட்டத்தின் பத்தாவது பதிப்பாக தனித்துவமிக்க வாழ்வியல் முறை இரண்டு நாள் கண்காட்சி மற்றும் விற்பனையான ஃப்ளோ பஜார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் துவக்க விழா நடைபெற்றது. கோவை மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களைச் சேர்ந்த மகளிர் தொழில் முனைவோர் இதில் பங்கேற்றுள்ளனர். இந்த கண்காட்சி கோவை அவினாசி ரோட்டில் உள்ள சுகுணா கல்யாண மண்டபத்தில் இன்றும் நாளையும் நடக்கிறது. இங்கு துணி முதல் வெள்ளி நகை வரை விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. குழந்தைகளுக்கான ஆடைகள், வீட்டு அலங்கார பொருட்கள், பட்டுப்புடவைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. பிக்கி ஃப்ளோ கோவை இந்த ஆண்டு மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கும் கிராமப்புற தொழில் முனைவோருக்கும் பொருளாதார வளர்ச்சிக்காக நாற்பது அரங்குகளை இலவசமாக அளித்துள்ளது. இது தொழில் முனைவோரை ஊக்கப்படுத்தி அடிமட்டத்திலிருந்து உயர வலிமையான தளமாக உதவும். இந்த கண்காட்சியை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் கிரியப்பனவர் அவர்கள் ரிப்பன் துவக்கி வைத்தார். பிக்கி ஃப்ளோ கோவை கிளையின் முன்னாள் தலைவர் சுகுணா லட்சுமி நாராயணசுவாமி குத்து விளக்கு ஏற்றினார். பிக்கி ஃப்ளோ இந்திய தொழில் வணிக கூட்டமைப்பின் மகளிர் பிரிவாகும். இந்தியாவில் பத்தொன்பது கிளைகளை கொண்டு இயங்கி வருகிறது. மகளிரை தொழில் முனைவோராக்கவும் அவர்களது திறனை மேம்படுத்தவும் செயல்பட்டு பொருளாதாரத்தில் உயர வழிகாட்டி வருகிறது. டிஜிட்டல் கல்வி பயிற்சி பட்டறை, தொழில் பயிற்சி, நிலையான வாழ்வியல் பிரச்சாரங்களையும் புறநகர் பகுதியில் மேற்கொண்டு வருகிறது. செங்கோட்டையூர் கிராமத்தை தத்தெடுத்து அங்கு ஒரு ஆழ்துளை கிணறு அமைத்து பாசன வசதியை ஏற்படுத்தி மகளிர் விவசாய தொழில் முனைவோரை உருவாக்கியுள்ளது. இந்த ஃப்ளோ பஜார் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கண்காட்சிக்கு மகளிர் மேம்பாட்டுக்கு அனைத்து வகையிலும் உதவி கொண்டாடி வரும் ஐயானா டயமண்ட்ஸ் பொறுப்பேற்று நடத்துகிறது. இது வெறும் ஷாப்பிங் கண்காட்சியாக மட்டுமன்றி மகளிர் முன்னேற்றத்திற்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் சமுதாயத்தின் வளர்ச்சியாக இருக்கும்.